இப்போ வந்து நம்ம petrol, எத்தனால், அதில் உள்ள ஆக்டைனை பற்றி பேச போகிறோம். ஆக்டைன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிடுவோம். ஏற்கனவே இந்த எத்தனால், petrol, அதுக்கப்புறம் பெட்ரோலுக்கு உள்ள வேறுபாடுகளை பற்றி சிறிய அளவில் நான் சொல்லியிருந்தேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஆக்டைனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நெக்ஸ்ட் மூமெண்ட் நம்ம எத்தனாலுக்காக எப்படி நம்மளுடைய என்ஜினை மாடிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு நடுவில் ஒரு சந்தோஷமான விஷயம், யூகால் மற்ற சில கம்பெனிகளில் வந்து எத்தனாலுக்கான கார்பரேட்டரு அவங்களே செய்யறதா கேள்விப்பட்டேன். அது ரொம்ப அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அப்படி கிடச்சுன்னா நீங்கள் அதையே நம்ம வாங்கிடலாம், இதுக்கு உண்டான தேவையில்லை. ஆனால் அது எப்படி இருக்கும், அவங்க எந்த அளவுக்கு அதில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது எனக்கு தெரியல. அதை நீங்கள் யாராவது வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பற்றி எனக்கு கொஞ்சம் கமெண்ட்லையோ அல்லது நீங்களே ஒரு வீடியோ கூட சொல்லுங்கள். அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தா நம்ம வீடியோவில் கூட நீங்கள் வந்து பேசலாம், அது ஒரு நல்ல விஷயம் கூட. தவிர வந்து இந்த ஆக்டைன் அதிகமாக இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம், அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால் இப்போ இந்த இதில் ஆக்டைனை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ இதுவரையில் நம்ம பேசுனது என்னங்கிறத ஒரு கோர்வையை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்குவோம்.
இப்போ எந்த எரிபொருளாக இருந்தாலும் அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது, அது ஆக்டைன். ஆக்டைன் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, பெட்ரோலில் இருக்கிற ஆக்டைன் என்ன, எவ்வளவு, எத்தனாலில் இருக்கிற ஆக்டைன் எவ்வளவு, இது அதிகமாக இருந்தால் நன்மையா, அதன் வேலைகள் வந்து என்ஜினில் எந்த அளவுக்கு மாறுபாடுகளை ஏற்படுத்தும், மேலும் அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், இதுதான் அதில் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சிட்டாதான் வருங்காலத்தில் வரப்போகிற எத்தனால் எரிபொருள் கலவையை நம்ம நிகழ்கால என்ஜின்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும், மாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி நம்ம டியூன் பண்ண முடியும் என்பதை ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆக்டைன் இது எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பேசலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற இந்த தகவல் வருங்கால நூறு சதவீத, அதாவது E hundred வரை டியூன் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இந்தியா வந்து ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக வந்து அந்த E twenty பெட்ரோலாக நம்மளுக்கு அறிமுகப்படுத்திருச்சு. ஆனால் உண்மையில் வந்து இந்த கலப்பு விகிதம், இந்த மிக்ஸ் பண்ணுறது வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும் ஒவ்வொரு எத்தனாலோட அளவும் செயல்திறனும் கொஞ்சம் மாறும். இதனால் என்ஜினோட லைஃபு, அது வந்து இந்த இயந்திர வடிவமைப்பு, அதாவது என்ஜின் டிசைன் எவ்வாறு பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு மெக்கானிக்கை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதில் வந்து டிசைனரும் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இதில் நீங்கள் மெக்கானிக்கா அல்லது டிசைனரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ நம்ம எரிபொருள் கலவைகள், கலவை மற்றும் பண்புகள் பற்றி பார்ப்போம். E twenty இருபது சதவீதம் எத்தனால், எண்பது சதவீதம் வந்து petrol. ஏற்கனவே இந்தியாவில் இது வந்து இருக்குது.
பல நவீன என்ஜின்ஸ் மோட்டார் சைக்கிளுக்கும் கார்களுக்கும் வந்தது தான் இது. அதுக்கு இணக்கமாக தான் இருக்கும். குறைந்த ஆற்றல் திறன் உள்ளடக்கம் தான் அது. கொஞ்சம் பவர் டிராப்பேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஆக்டேனோட அளவு லேசாக அதிகரிக்கும், அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தான். சிறிய அரிப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிரும் கார்பரேட்டரு. இதில் எங்கெங்கெல்லாம் அந்த எரிபொருள் பயணிக்குதோ, ட்ராவல் ஆகுதோ, அங்கெல்லாம் சிறிய அரிப்பு தொடங்கிரும். இதை பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். இ ஃபார்ட்டி நாற்பது சதவீதம் எத்தனால், அறுபது சதவீதம் petrol. கண்டிப்பாக அதிக ஆக்டேன் தான். ஆனால் பெட்ரோலோட பத்து அல்லது பன்னெண்டு சதவீதம் குறைவான ஆற்றல் தான் வெளிப்படும். அதில் எரிபொருளோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாயிரும், பிஸ்டன் மாதிரி அந்த போர் அந்த மாதிரி விஷயங்களில். மற்றும் வந்து இந்த அரிப்பு அபாயம்னு சொல்கிறோம்ல, அது வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த திரும்ப அதே தான், அந்த இங்கே இங்கெல்லாம் petrol அதில் ட்ராவல் ஆகுதோ அந்த இடங்கள்லாம் வந்து பிட் மார்க் மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது கோல்டு ஸ்டார்ட்டு, குளிர்கால தொடக்கம்னு வரும். குளிர்காலம்னு கிடையாது, கொஞ்சம் அதிக நேரம் வண்டியை நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு இதில் தொடங்கிரும். இப்போ எனக்கு என்னமோ ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அது என்னென்னா இ ஃபார்ட்டி வரையிலும் இப்போவே நம்ம கொண்டு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற விஷயம். உங்களோட அனுபவத்தை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி ஆகுது அப்படின்ட்டு. அடுத்ததாக வந்து இ சிக்ஸ்டி அறுபது சதவீதம் எத்தனால், நாற்பது சதவீதம் petrol. மைலேஜ் பெரிய டிராப்பேஜ் இருக்கும், நம்ம எதிர்பார்த்ததை விட பெரிய டிராப்பேஜ் இருக்கும். அதில் வந்து டைமிங் எல்லாமே மாறிடும். அந்த என்ஜின் டைமிங் வந்து இப்போ ரெகுலராக வைக்கிற டைமிங்கில் ஸ்டார்ட்டே ஆகாது, ரொம்ப அட்வான்ஸ் பண்ணி தான் பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப ரிச்சரான petrol, அந்த வளமாக உள்ளே போகிற மாதிரி கண்டிப்பாக இன்ஜெக்டர் தான். அந்த இன்ஜெக்டர் கூட எத்தனாலுக்கு வடிவமைக்கப்பட்ட இன்ஜெக்டர் மட்டும்தான் அதுக்கு செட் ஆகும். அதுதான் அதுக்கு தேவை. ரப்பர் மற்றும் பிளாஸ்டிக் பாகங்கள் இப்போ இருக்கிற petrol சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிறது வந்து எதுவுமே உபயோகப்படாது, எல்லாமே மாற்றி அமைக்கப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். இந்த இடத்துல தான் நான் அந்த பிரேசிலை பற்றி சொல்லியிருந்தேன். பிரேசிலில் இந்த மாதிரி இடங்கள்ல வேறு மாதிரி ஒரு மெட்டீரியலை தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த சிஸ்டமே இங்கே வேறு. இது வந்து இ அறுபதை பற்றினது. நெக்ஸ்ட்டு இ எயிட்டி எண்பது சதவீதம் எத்தனால், இருபது சதவீதம் petrol. பெட்ரோலை விட இதில் ஆல்கஹால் எரிபொருள் நெருக்கமாக செயல்படுறதுனால எத்தனாலுக்கு இணக்கமான இன்ஜெக்டர் மட்டும்தான் இதில் போட முடியும். அதாவது எத்தனாலுக்காகவே டிசைன் செஞ்சு பண்ணுற இன்ஜெக்டர். இதில் நிறைய ஹீட்டர் பேடு ஹீட் ஆகி உள்ளே போகிற மாதிரி அந்த வடிவமைப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்க. பம்பு முதற்கொண்டு மாறிடும். பம்புலேருந்து ஃபியூல் வெளியே போகும்போதே சம் ஹீட்டோட தான் போகிற மாதிரி இருக்கும். ஈஸி யூனிட்டு கண்டிப்பாக வேறு டிசைனு, மேப்பிங் எல்லாம் வேறு. இதில் இவ்வளவெல்லாம் இருந்தும் கோல்டு ஸ்டார்ட்டு ரொம்ப கஷ்டம்தான். இங்கே ஃப்ளக்ஸ் ஃபியூவலை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ளக்ஸ் ஃபியூவல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இன்னொரு தொடரில் சொல்கிறேன். அது இன்னும் பெரிய ஒரு சப்ஜெக்டு. இதில் முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்டார்ட்டு நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட்டே ஆகாது. அதற்கு உண்டான வடிவமைப்புகள் அத்தனையும் அவங்க பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக E hundred, இது ஒரு ஒப்பீட்டுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். பியூர் எத்தனால் இது. High octane one nought eight plus வந்து இதில் வந்துடும். ஆனால் பெட்ரோலை விட லிட்டருக்கு முப்பது சதவீதம் குறைவான ஆற்றல் தான் இதில் வெளிப்படும். ஃபுல்லாக ஃப்ளக்ஸ் ஃபியூவல் தான் இதில் யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டி வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது. ஸ்டாண்டர்டான இந்த பைக்குகளில் வந்து இதை யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா ஸ்டார்ட் ஆகிறங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாயிரும். ஆனால் இ டுவெண்ட்டிலேயே நம்மளுக்கு நாக்கு தள்ளுது, இ ஹண்ட்ரடெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இதுக்கு எக்கச்சக்கமான ஹீட்டர்ஸ் அது சம்மந்தப்பட்டது எல்லாமே வச்சு ஆல்மோஸ்ட் petrol அளவுக்கு போகிறதுக்காக நிறைய அமைப்புகளை மாற்றுறாங்க. காரில் மட்டும்தான் இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. காரில் கூட அந்த ஃப்ளக்ஸ் ஃபியூவல் தான். ஃப்ளக்ஸ் ஃபியூவலை நம்ம திரும்ப இன்னொரு இதில் பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது வந்து effect on motor cycle engines அப்படிங்கிறத பார்ப்போம். மோட்டார் சைக்கிள் என்ஜின்ஸில் இது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்ப்போம். எத்தனாலில் வந்து ஆக்டைன் அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து ஹை கம்ப்ரெஷன் என்ஜின், அதாவது இப்போ இருக்கிற என்ஜினோட ஹை கம்ப்ரெஷன் என்ஜின் இருந்தால் தான் அந்த எத்தனாலை ஃபயர் பண்ண முடியும். அப்போ தான் அதிலிருந்து தேவையான சக்தி வெளிப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி டியூனிங் இருக்கணும். எத்தனால் வந்து இந்த வாட்டரை அப்சர்வ் பண்ணிடும். அதான் ஏற்கனவே இந்த petrol பங்க் எல்லாம் கூட உங்களுக்கு போட்டிருப்பாங்க, தண்ணீர் ஒரு சொட்டு சேர்ந்தால் கூட தண்ணீராக முழுவதும் மாறிவிடும் அப்படிங்கிறது. இதனால் துரு பிடிக்கிறது வந்து ரொம்ப எளிதாக இருக்கும். petrol டேங்கில் கார்பரேட்டர் வந்து சீக்கிரம் போயிடும், அலுமினியத்தை அரிச்சிரும். இன்ஜெக்டர்களும் அப்படி தான். இந்த பிரேசில் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லது இந்த மாதிரி அரிப்பு ஏற்படாத மெட்டீரியலை அவங்க உபயோகப்படுத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். மற்றபடி இந்த ரப்பர் பிளாஸ்டிக் பாகங்கள்லாம் கண்டிப்பாக இதில் சிதைவடைஞ்சிரும். petrol அந்த ஹோசஸ் வர்றது பார்த்தீங்களா, அது கூட போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அந்த கார்பரேட்டரில் பிளாஸ்டிக்கில் தான் இப்பெல்லாம் வருது அந்த ஃப்ளோட்டு மிதவைகள், அது வந்து எத்தனால் கலந்தால் கண்டிப்பாக அரிப்பு ஏற்படும். இதனால எல்லாம் தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் நீங்கள் இப்போ வர்ற வண்டிகளை கவனமாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இதுக்கு தகுந்த எதிர்ப்பு சக்தி இல்லாத இப்போ இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே சிதைவடைஞ்சு போயிடுது. அதனால தான் நம்மளுக்கு இப்போது இந்த ப்ராப்ளம் இம்மிடியட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த கோல்டு ஸ்டார்ட் பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா பெட்ரோலை விட எத்தனால் பார்த்தீங்கன்னா எவாப்ரேட் ஆகிறது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நல்லாவே கம்மியாக இருக்கும். அதுதான் அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம்.
இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக கவனமாக கேட்டுக்கங்க. பெட்ரோலை விட எத்தனால் ரொம்ப உலர்ந்தது. சிலிண்டரில் அந்த சைடில் இருக்கிற ஆயில் எல்லாம் கழுவிட்டு போன மாதிரி போயிடும். அதனால் ஆயில் வந்து அடிக்கடி மாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதே மாதிரி இதில் வாட்டர் அக்குமுலேட் ஆனது, ஏற்கனவே சொல்லியிருந்த நீர்ம பொருள்ட்டு. அதனால் லூப்ரிகேஷன் சிஸ்டம் வந்து சிந்தட்டிக் ஆயில்ஸ் தான் யூஸ் பண்ணுற மாதிரி வருங்காலங்களில் அதிகமான நிர்பந்தங்கள் ஏற்படலாம். இதனுடைய எத்தனாலுடைய அளவு கூட கூட எதிர்காலம் இல்லை, இப்போவே நம்ம அந்த சிந்தட்டிக் லூப்ரிகேஷனுக்கு போகிறது ஒரு நல்ல விஷயந்தான்.